ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீராம ஆஞ்சநேய ஹயக்ரீவ கிருஷ்ண லக்ஷ்மி நரசிம்மாய ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாச்சய பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனுவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய. மந்த்ராலயம் லைட் ஷோ, ராகவேந்திரா மகிமை. ஒரு தடவை மந்த்ராலயம் போய் பாருங்கள். மனசு அவ்வளோ அமைதியாக இருக்குது. எல்லாமே நல்லா தான் நடக்கும். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா.